ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எனக்கு என்னுடைய யூடியூப் சேனல் பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நான் எப்படி மானிடேஷன் ஆச்சு, நான் என்னோடய சேனலில் எப்படி மானிடேஷன் ஆச்சு, அது எனக்கு யார் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற முழு விவரமும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து அது ஃபஸ்ட்டு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் அப்புறம் 3000 வாட்ச் அவர் எடுக்கணும். 3000 வாட்ச் அவர் எடுக்கணும். இதுவே ஷார்ட்ஸுன்னா 30 நாளுக்குள்ளே 30 லட்சம் எடுக்கணும். அதே இது அது எடுத்து முடித்ததுக்கப்புறம் ஷார்ட்ஸில் ஒரு வருஷம் ஆகுறதுக்குள்ளேயும், சாரி ஒரு வருஷம் இல்லை, அதே இது அதே 90 நாளுக்குள்ளேயும் 10 லட்சம் எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டோன்னா இப்படி தான் எடுக்கணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதே இது இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணோம்னா நான் 4000 வாட்ச் அவர் எடுக்கணும். 3000 வாட்ச் அவர் எடுத்தோன்னா பாதி மானிடேஷன் ஆகும். 4000 வாட்ச் அவர் எடுத்த உடனே 3000 வாட்ச் அவர் எடுத்துட்டாலே மானிடேஷன் பண்ணிக்கலாம். அது வந்து மானிடேஷன் பண்ணுறதுக்கு அரை மானிடேஷன் பண்ணதுக்கப்புறம் மெம்பர்ஷிப் சேர்றது. மெம்பர்ஷிப் சேர்றதுனா அது தனியாக பேமெண்ட் ஏறும்னு சொல்லுவாங்க. அப்புறம் 4000 வாட்ச் அவர் எடுத்துட்டோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு வந்து பேமெண்ட் ஏற ஆரம்பிச்சிரும். அப்படி எனக்கு இப்போ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்தது ரேகாவின் விருதுகள்னு சொல்லிட்டு ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்க 100 பேர்த்துக்கு மேலே யூடியூப்பில் உள்ளவங்களுக்கு மானிடேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அக்காவை பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை யூடியூப்பில் இப்படி மானிடேஷன் பண்ண எங்களுக்கு தெரியாது, அந்த ரேகா அக்காக்கிட்டேயும் நம்ம பண்ணிக்கலாம். அவங்களோட சேனல் வந்து ரேகாவின் விழுதுகள் சொல்லியிருக்கேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் அவங்களோட சேனல்லே இருக்குது. அவங்களால தான் நான் எனக்கு மானிடேஷன் பண்ணி கொடுத்தாங்க. பேமெண்ட்டு தான், பேமெண்ட் கட்டி நம்ம பண்ணிக்கலாம். அப்படி அவங்களோட டீட்டெயில் தெரியணுன்னா நான் அவங்களோட சேனலை இந்த சேனலில் நான் உங்களுக்காக போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த அக்கா கிட்டே கேட்டு டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரேகாவின் விழுதுகள் யூடியூப் சேனல் அவங்களோட சேனலு, அவங்களோட ஃபோட்டோ, அவங்களோட டீட்டெயில் வந்து நான் அந்த கான்டாக்டில் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ கொடுக்குறேன். புதுசாக சேனல் ஆரம்பித்து எந்த டவுட்னாலும் அந்த அக்கா கிட்டே கன்சல்ட் பண்ணிக்கலாம். கன்சல்ட் பண்ணுறது தக்கன அந்த அக்கா ஃபீஸ் வாங்குவாங்க. எல்லா ரேட்டும் பரவாயில்ல, அந்த அக்கா கிட்ட கொஞ்சம் நல்லா சொல்யூஷனாக தான் இருக்குது. தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெரிஞ்சு எல்லாமே அப்ளை பண்ணி மிஸ்டேக் ஆகிறதுக்கு இது வந்து நம்ம டேரெக்டாக அந்த அக்காவை நம்பி கொடுக்கலாம். அந்த அக்கா எனக்கு நல்லா தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட எதுனாலும் கன்சல்ட் பண்ணிக்கோங்க.
Thank you friends, என்னோடய வீடியோ கட்டதுக்கு. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, யூடியூப்பில் ஆரம்பித்து அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அந்த மாதிரி நானும் அப்படி தான் இருந்தேன். இதை வந்து அவங்க வாட்ஸ்அப் மூலியமாகவே சொல்லி கொடுத்துருவாங்க. கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நான் அவங்களோட கான்டாக்ட் நம்பரையும் போட்டு விட்றேன். Thank you friends.